அந்தரத்திலே தொங்குது செம்பும் தண்ணீரும் அது என்ன? விடை இளநீர்.
நீல நிற மேடையிலே கோடிமலர் காயுது அது என்ன? விடை விண்மீன்கள். நன்றாக சுமை தாங்கும் நன்றாக உதை உதைக்கும் அது என்ன? விடை கழுதை. தட்டுத்தட்டாய் மல்லாந்திருக்கும் ஒரு சொட்டு தண்ணீரும் ஒட்டாது அது என்ன? விடை தாமரை இலை. உறைக்குள் இருக்கும் உயிரைப் பறிக்கும் அது என்ன? விடை கத்தி.
நான் போகாத பொந்துக்குள்ளே என் தம்பி சங்கரன் புகுந்து விட்டான் அது என்ன?
விடை ஊசி நூல்.
வா என்று கூப்பிடும் போ என்று சொல்லும் ஆனால் வாய் திறந்து பேசாது அது என்ன?
விடை தொழில்சாலை சங்கு. மூன்று கொம்பு மாடு கொம்பால் முட்டுவது அது என்ன?
விடை நெருஞ்சிமுள்.
ஆனை இல்லா ஆனை அது என்ன ஆனை அது என்ன?
விடை முற்றானை. ஏரி தண்ணீர் மற்றவற்றை எருமைகடா உப்பு உப்பு. விடை பணியாரம்.